india நிச்சயம் அட்டாக் பண்ணும் என்று pakistan அரசு எதிர்பார்க்கிறது. இந்திய எல்லையை ஒட்டியுள்ள அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளுக்கு pakistan ராணுவம் அவசர கடிதம் அனுப்பியுள்ளது. எந்த நேரமும் போர் வெடிக்கலாம் என்பதால் அனைத்து அவசர சிகிச்சை மற்றும் அறுவை சிகிச்சை மருந்துகள், மருத்துவ கருவிகள், தளவாடங்கள் தயாராக இருக்க வேண்டும். காயமடைந்த வீரர்களுக்கு சிகிச்சை அளிக்க கூடுதலாக 25% படுக்கைகள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என கடிதத்தில் pakistan ராணுவம் கூறியுள்ளது. எல்லையோரம் உள்ள உள்ளாட்சி நிர்வாக அமைப்புகளுக்கும் ராணுவம் ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறது. எல்லை அருகே வசிப்பவர்களை உடனே வேறு இடங்களுக்கு கொண்டு செல்லுங்கள். யாரும் எல்லை அருகே செல்ல அனுமதிக்கக் கூடாது. ஆடு மாடு மேய்க்கக்கூட எல்லை அருகில் செல்ல வேண்டாம். எல்லை கட்டுப்பாடு பகுதியில் வசிப்பவர்கள் இரவில் மின்சார விளக்குகளை எரியவிட வேண்டாம் என்று அந்த கடிதத்தில் pakistan ராணுவம் கூறியுள்ளது.
இது போல மேலும் பல செய்திகளோட அப்டேட்ஸுக்கு dinamalar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிங் அப்படின்னு ப்ரெஸ் பண்ணிட்டு Facebook, Twitter, Instagram போன்ற சமூக வலைதளங்களையும் எங்களை ஃபாலோ பண்ணுங்க.